எனதருமை விவசாய சொந்தங்கள் அனைவரையும் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ நிழல் வலை குடில் அது வந்து வாங்குறதுக்கு மானியம் அரசாங்கத்துலேருந்து எவ்வளோ தராங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது தேசிய தோட்டக்கலை இயக்ககம் மூலமாக தோட்டக்கலை தோட்டக்கலைத்துறை வந்து பாதுகாக்கப்பட்ட சூழலில் பயிர் சாகுபடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. இந்த திட்டத்தின் திட்டத்தின் மூலமாக மானியமாக வந்து ஐம்பது சதவீதம், அதாவது அந்த நிழல் வலை குடிலில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து மொத்த விலையில் மானியமாக கிடைக்கிது. ஓகேங்களா, அதாவது ஒரு சதுர மீட்டருக்கு அதிகபட்சம் எவ்வளோ தான் தராங்கன்னு பார்த்தா ரூபாய் மூ முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா வந்து ஒரு சதுர மீட்டருக்கு மானியமாக தராங்க. அதிகபட்சம் எத்தனை சதுர மீட்டருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நாலாயிரம் சதுர மீட்டருக்கு வந்து நமக்கு சப்சிடி கிடைக்கும். ஓகேங்களா, இதை வந்து வாங்கணும்னா உங்களுக்கு என்ன தகுதி குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அவங்களே. அது வந்து அனைத்து விவசாயிகளுக்கும் தான். ப்ளஸ் அவங்க வந்து என்ன டீட்டெயில்ஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா எந்தெந்த மாவட்டத்தில் இருக்கிற விவசாய விவசாயிகளுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை அந்த இப்போ நான் மாவட்டத்தெல்லாம் சொல்கிறேன். சென்னை, காஞ்சிபுரம், கரூர், நாமக்கல், நாகப்பட்டினம், திருவண்ணாமலை, திருவாரூர், தூத்துக்குடி, விருதுநகர், நீங்களாக, அதாவது இந்த டிஸ்ட்ரிக் மட்டும், இந்த டிஸ்ட்ரிக்டை தவிர அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த டிஸ்ட்ரிக்டை தவிர வேறு எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் நீங்கள் வந்து சப்சிடி வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும், மானியத்தை அப்ளை பண்ணி வாங்கிக்க முடியும். இந்த எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் இருந்தீங்கன்னாலும் மானியம் வந்து உங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லலை, இப்போதைக்கு அந்த பகுதிகளில் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கூடிய விரைவில் அந்த பகுதியில் விரிவாக்கம் செய்யும் பொழுது அந்த பகுதிகளில் வந்து உங்களுக்கு மானியம் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, நீங்கள் ஒருவேளை இந்த திட்டத்தின் மூலமாக அந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இந்த மாவட்டத்தில் நீங்கள் இருந்தீங்க, விருதுநகர், தூத்துக்குடி, திருவாரூர் இந்த மா மாவட்டங்களில் இருந்தீங்க அப்படின்னா ஓய்யோ என்னால் இந்த நிழல் வலை குடில் வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்க வேணாம். அடுத்து ஒரு திட்டம் சொல்கிறேன். அந்த திட்டத்தின் மூலமாக அனைத்து விவசாயிகளும் வந்து எந்த மாவட்டத்தில் இருந்தாலும் மானியம் பெற முடியும். ஓகேங்களா, அது என்னென்னா தேசிய வேளாண் வளர்ச்சி திட்டத்தின் மூலமாக மானாவாரி பகுதி மேம்பாட்டு திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கீம் வச்சுருக்காங்க. அதில் வந்து நிழல் வலை குடில் வாங்குறதுக்காக தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து மானியமாக ஐம்பது சதவீதம் ரூபாய் ஐம்பது சதவீதம் மானியமாக தராங்க. ரூபாய் எழுநூற்றம்பது முதல் எண்ணூற்றி பதினாறு வரை. ஓகேங்களா, அதாவது வந்து எண்ணூற்றி பதினாறு ஐம்பது சதவீதம் சொல்லியிருக்காங்க. எழுநூற்றம்பது ரூபாலேருந்து எண்ணூற்றி ப பதினாறு ரூபா வரைக்கும் மானியமாக க கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா, அதிகபட்சமாக ஒரு சதுரடிக்கு நாலா அதாவது அதிகபட்சமாக ஒரு ஒரு நபருக்கு வந்து நாலாயிரம் சதுரடி வந்து வரைக்கும் நிழல் வலை குடில் அமைக்கிறதுக்கு வந்து சப்சிடி தர்றாங்க, மானியம் தர்றாங்க. ஓகேங்களா, இதை வாங்குறதுக்கு வந்து என்ன தகுதி குவாலிஃபிகேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நீங்கள் ஒரு விவசாயியாக இருந்தால் மட்டுமே போதும். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருந்த விவசாயிகளாக இருந்தாலும் இந்த மானியத்தை பெற இயலும். ஓகேங்களா, சரி ரைட். இதை வந்து நம்ம எதுக்காண்டி இந்த நிழல் வலை குடில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன க டிஸ்பிளே மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன், விளக்கம் மூலமாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணுறேன். ஓகேங்களா? அதாவது கோடை காலங்களில் வந்து வெப்பம் அதிகமாக இருக்கும்போது அதுலேருந்து நம்ம பயிர்களை காப்பாற்றவும், அது அது மட்டும் இல்லாமல் பூச்சி மற்றும் நோயிலிருந்து நோய் தொற்றுகளிலேருந்து பயிர்களை காப்பாற்றவும் வந்து இந்த நிழல் வலை குடில் வந்து ரொம்ப பயன்படுது. ஓகேங்களா? ஒரு சில பயிர்களுக்கு வந்து இவ்வளோ தான் வந்து டெம்பரேச்சர் இருக்கணும், இவ்வளோ தான் வந்து வெப்பம், இவ்வளோ வெப்பமே போதுமானது, இதுக்கு மேலே அதிகரித்தா பயிர் வந்து கருகிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அந்த இதை வந்து அந்த வெப்பநிலையை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு பொருள் எது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிழல் வலை குடில்கள் தான். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நான் இது நாற்றுப் பண்ணைகள், மலர் பயிர்கள், இளங் அலங்கார இலைகள், செடிகள் ஆகியவற்றை நிழல் குடில் நிழல் வலை குடில்கள் மூலம் பயிர் செய்யலாம். ஓகேங்களா? இதை வந்து வாங்குறதுக்கு நீங்கள் எங்கே கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஓகே, நான் அதை சொல்கிறேன், உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதாவது அந்தந்த மாவட்டத்தில் உள்ள தோட்டக்கலைத்துறை மூலமாக வந்து நீங்கள் இதை பெற்றுக்கொள்ள முடியும். ஓகேங்களா? இதுக்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை நகல், சிறு குறு விவசாய சான்றிதழ். ஓகேங்களா? அடுத்து புகைப்படம், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அது அப்புறம் நிலம் தொடர்பான ஆவணங்கள், அப்புறம் வந்து தண்ணீர் மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த தண்ணீர் மற்றும் மண் பரிசோதனை அறிக்கை அப்படின்னு சொல்லி எதுக்காண்டினா, நீங்கள் வந்து இந்த நிழல் வகை நிழல் வலை குடில் வந்து வாங்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கேட்குற க இடம் வந்து கரெக்டான இடத்துல இருக்கா, அந்த தண்ணீர் அறிக்கையும் வந்து மண் அறிக்கையும் வந்து உங்களுக்கு நிழல் வலை குடில் வந்து தேவைப்படுது அப்படின்றத உறுதி செய்கிறதுக்கு வந்து ரிலேட்டடாக இருக்கணும். ஓகேங்களா? அதில் வந்து ஒரு மோஸ்ட்லி வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆவது வந்து இந்த நீங்கள் கேட்குற நிழல் வலை குடில் வந்து அங்கே பொருத்தியே ஆகணும் அப்படின்றத உறுதிப்படுத்தணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நீங்கள் நிழல் வலை குடில் வாங்குறதுக்கு வந்து மானியம் வந்து கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இது போக இனி தக தகவல் விவசாய மானிய தகவல் எதுவும் இருந்தால் அதை உடனே நான் காணொலி மூலமாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அடுத்து ஒரு காணொலியில் உங்களை காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.